தந்தை தாயும் நண்பர் உற்றார் யாவுமாகினார். நிந்தை தாங்கி எங்கும் அவர் மேன்மை சொல்லுவேன். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார்.
ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில், அவர்களை விட்டுவிடுங்கள், அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராயிருக்கிறார்கள். குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் குழியில் விழுவார்களே என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறினதை வாசிக்கிறோம். வேதபாரகரும் பரிசேயரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை கேட்டு இடறலடைந்தார்கள். அது குறித்து சீஷர்கள் ஆண்டவரிடம் கூறினபோது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை நோக்கி, அவர்களை விட்டுவிடுங்கள், அவர்கள் பின்வாங்கி போக இரண்டு காரணங்கள் உள்ளன. ஒன்று, அவர்கள் குருடரான வழிகாட்டிகள். இரண்டாவது, அவர்கள் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, மற்றவர்களையும் அதே திசையில் தங்களோடு அழைத்து செல்லுகிறார்கள். அவர்கள் வருகின்ற ஆபத்தை குறித்து அறியாதவர்களாக தங்கள் பாதையில் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய கண்களை தேவனின் பக்கமாகவும் தேவனுடைய சட்டத்திட்டங்களின் பக்கமாகவும் மூடி வைத்திருக்கிறார்கள். யாரெல்லாம் ஆவியோடும் உண்மையோடும் தேவனை ஆராதிக்க விரும்புகிறார்களோ அப்படிப்பட்டவர்களை தேவன் தேடுகிறார். ஆனால் மனுக்குலம் முழுவதுமே பாவத்தால் விழுந்து போனதால் தேவனின் நியாயமான தண்டனைக்கு பாத்திரராக உள்ளார்கள். அதாவது ஏமாற்றுபவர்களும் ஏமாறுபவர்களும் இருவரும் அவர்களிடம் சிக்கியுள்ளனர். தேவனின் நியாயமான தண்டனையாகிய நரக தண்டனையிலிருந்து அவர்களை காப்பாற்ற தேவன் தாமே இந்த உலகத்தில் மனிதனாக வந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவ பாரம் முழுவதையும் தன்மீது ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையிலே பாடுகள் பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து பாவ மன்னிப்பின் வழியை உண்டாக்கியுள்ளார். யாரெல்லாம் அவரில் விசுவாசம் வைத்து அவரை தங்கள் வாழ்வில் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் பாவ மன்னிப்பும் இரட்சிப்பும் பெற்றுக்கொள்வார்கள். தேவனுடைய நீதியான தண்டனையிலிருந்து காப்பாற்றப்படுவார்கள். நீங்களும் அவ்வாறு மன்னிப்படைய வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் செய்யும் வேண்டுதலாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.